கிருஷ்ணமூர்த்தி கல்லு இதை கொண்டு போய் நம்ம மரத்துல கட்டு தினம் நம்ம மரத்திலிருந்து திருடி குடிக்கிறான் அவன் இதையும் குடிப்பா காலையில் மூஞ்சி வீங்கி வாயில நுரத்தள்ளு அப்ப அவன் கண்டுபிடிக்கலாம் கொண்டு போ இரு

நான் தினம் மரத்துல பதனிக்காக பானையை வைப்பேன் அதை எந்த நாயம் மாத்தி வேற பானையை வச்சு கல்லா இறக்கி குடுத்து விட்டு இருந்திருக்குது அந்த திருடு திறந்த கண்டுபுடித்தாயே நான் இப்படி செஞ்சேன் என்ன என் பெரிய பொண்ணு கல்லு ஒரு உயிரோட விளையாடிட்டல அல்ல ஆமா அப்பா ஐயா சின்ன தம்பி நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா தானுங்கயா இருக்கு அருளாலும் எடுக்க மாட்டேன் எடுத்தா வெட்டாம வைக்க மாட்டேன் சின்னத்தம்பி கேளான்னு ஆச்சு வளர்ந்துருவேன்

போலீஸ் வந்து கேட்டா சின்ன தம்பி இயற்கையா மரணம் அடைஞ்சிட்டான் சொல்லுங்க இந்த ஊமத்தங்கா மேட்டர் சொல்லிடாதீங்க ஐயா வைத்திர அவ செத்தவன இருக்கானு பாருங்க இந்த பாட கட்டுறவ சங்கு சேங்கட்டி எல்லாம் சொல்லி வைப்பங்க இந்த பாடி ரொம்ப நேரம் வச்சிருக்க கூடாதுங்க பேட் ஸ்மெல் வரும் அடே நாடி துருப்பி இப்ப நல்லா இருக்க சின்ன தம்பி பொழிச்சிட்டான் நான் அருவாலை எடுக்க மாட்டேன் எடுத்தா யாரையும் வெட்ட மாட்டேன் நீங்களே வந்து வெட்டிங்கடா என்னமோ சவுண்ட் பலமா கொடுத்தா பணத்தை எடுத்த வெட்ட வேண்டா இந்த வாங்கிக்கோ தம்பி இனிமே நான் கல்லுல ஊமத்தங்காய கலக்கவே மாட்டேன் சைன் எடுக்கும் பே

நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது ஓ மிஸ்டர் குடுகுடுப்பை சாமி அந்த நல்ல காரியம் எப்ப நடக்கும் ஒரு நாலு நாள்ல நடக்கும் சாமி அது என்ன நல்ல காரியம் சொல்ல முடியுமா அது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடக்கிற விஷயமாவும் இருக்கலாம் உள்ள பிறக்கிற விஷயமாவும் இருக்கலாம் ஆனா அது ஒரு அணியாலதான் சாமி நடக்கும் அப்படியா அம்மா இன்னும் நாலு நாள் கழிச்சுவா ஹண்ட்ரட் ருபீஸ் தர்றேன் சரி சாமி டேய் நல்ல காரியம் நடக்கலன்னா இந்த தொழிலே விட்டுறேன் சாமி என்ன இது பெரிய தொழிலே ராக்கெட் செஞ்சு அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ண போறியா இந்த தொழில நீ விட்டுட்டீன்னா இந்தியாவில பல கோடி ரூபா நஷ்டமாயிடுமா நல்லா தூங்குறவனே நாலு மணிக்கு நாய் மாதிரி கட்டி எடுப்பறோம் நாய் நீ தொழில பத்தி பேசுறியா போட டேய் கண்டிப்பா நாலு நாள் கழிச்சு வரணும் அவசியம் வரேன் புட